ஓம் விக்னேஸ்வராய நமக. நமக்குலதாமணியப்ப சுவாமியே நமக. பேரன்பு மிக்க அன்பு நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் எம் முத்துச்சாமியின் இனிய வணக்கங்கள். உழைக்க தயங்காத மகர ராசி என்பதே, உங்களுக்கு இந்த மாதம், அதாவது நிகழும் மங்களகரமான ஸ்ரீ குரோதி வருடம் ஆவணி மாதத்திற்கான பலாபலன்கள். அதன்படி முதல்ல வந்து கிரக அமைப்பை பார்ப்போம். ஏன்னா கிரகங்கள் நமக்கு சாதகமாக இருந்தால் பலன்களும் சாதகமாக அமையும், இல்லைன்னா வந்து மாறுபட்ட பலன்கள் தான் கிடைக்கும். அதன்படி உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்துல உங்கள் ராசிநாதன் வக்ரகதியில் அமர்ந்திருக்கின்றார். மூன்றாம் இடத்துல ராகுபகவான் அமர்ந்திருக்கின்றார். ஐந்தாம் இடத்தில் குரு பகவான் அமர்ந்திருக்கின்றார். அவரோடு இந்த மாதம் ஒன்பதாம் தேதி வரை செவ்வாய் பகவான் அமர்ந்திருப்பார். பத்தாம் தேதியிலிருந்து செவ்வாய் பகவான் மிதுன ராசிக்கு சென்று விடுவார். உங்கள் ராசிக்கு அட்டமஸ்தானத்துல அட்டமாதிபதி வலுப்பெற்று அமரப் போகின்றார். சூரிய பகவான் அமர்கிறார். அவரோடு பாக்யாதிபதி புத பகவான் இந்த மாசம் பதினாலாம் தேதி வரை அட்டமத்தில் அமர்ந்திருப்பார். அதன் பின்பு பாக்கியத்தில் அமர்வார். இந்த மாதம் மிகப்பெரிய யோகாதிபதியாகிய சுக்கிர பகவான் அட்டமஸ்தானத்துல ஒன்பதாம் தேதி வரை அமர்வார். பத்தாம் தேதியிலிருந்து பாக்கியஸ்தானத்துக்கு வந்துடுவார். பாக்கியஸ்தானத்துல கேது பகவான் இருந்து கொண்டிருக்கின்றார். இதுதான் இந்த மாதத்துக்கான கிரக அமைப்புகள். மகராசி மேலே இந்த மாசத்துல பதினேழு மற்றும் பதினெட்டாம் தேதியில உங்களுக்கு சந்திராசிரமத்தினம் வருகிறது. சரி, முதல்ல வந்து ஆவணி மாதத்துக்கான முக்கியமான விசேஷங்களை அதை பார்ப்போம். ஏன்னா இந்த ஆவணி மாதம்ங்கிறது முகூர்த்த மாதம். அப்போ முதல் முகூர்த்த நாட்களை தெரிஞ்சுக்கொள்வோம். அதன்படி இந்த மாதத்துல ஆவணி மாதத்தின் ஆறு, பன்னெண்டு, பதினாலு, இருபது, இருபத்தொன்னு, இருபத்தி மூன்று மற்றும் முப்பது, முப்பத்தொன்னு ஆகிய எட்டு நாட்களும் இந்த மாதத்தோட சுப முகூர்த்த நாட்களாக வருகிறது. அடுத்து பண்டிகை. இந்த மாசத்துல வரக்கூடிய பண்டிகைன்னு பார்க்குறப்ப ஆவணி மாதம் ரெண்டாம் தேதி ஓணம் பண்டிகையும், மூன்றாம் தேதி ஆவணி அவிட்டமும், ஆறாம் தேதி வாஸ்து நாளாகவும் சங்கடகர சதுர்த்தியாகவும் வருகிறது. இந்த மாதம் வந்து பதினேழாம் தேதி சர்வ அமாவாசையும், இருபத்தி ரெண்டாம் தேதி விநாயகர் சதுர்த்தியும் வருகிறது. இந்த மாசத்துல ரெண்டு முக்கியமான சனி பிரதோஷம் வருகிறது. ஆவணி மாதம் ஒன்னாம் தேதியும் பதினைந்தாம் தேதியும். இதுதான் இந்த மாசத்துக்கான பண்டிகைகள்.
மகராசி என்பதே பொதுவாக இந்த மாசத்துக்கான பலன்கள் உங்களுக்கு கலப்பு பலன்களாக கிடைக்கிறது. ஏன்னா குரு பார்க்க கோடி நன்மை அப்படின்னு சொல்லி அந்த குருபகவானுடைய பார்வை இருந்தாலுமே அந்த குரு பகவான் உங்கள் ராசிக்கு வந்து பெரிய அளவுக்கு யோகாதிபதி கிடையாது. அது போக வந்து அட்டமஸ்தானத்தில் சூரிய பகவான் வலுப்பெற்று அமர்கிறார். அதனால இந்த மாசம் வந்து நீங்கள் நிதானமான போக்கை கடைபிடிக்க வேண்டிய மாசம். என்ன லாபம்னு சொல்லி கேட்டா, பாக்கியஸ்தானத்துல வந்து மிகப்பெரிய யோகாதிபதி சுக்கிர பகவான் இந்த மாசத்துல பத்தாம் தேதியிலிருந்து அமரப் போகின்றார். அதே போல பதினஞ்சாம் தேதியிலிருந்து பாக்கியாதிபதி பாக்கியஸ்தானத்தில் அமர்றார். இதுதான் இந்த இந்த காலகட்டங்கள் தான் உங்களுக்கு பலனுள்ள மாசம். அப்ப மாதத்தின் துவக்கத்தில் உங்களுக்கு சற்று சிரமங்களை கொடுத்தாலும் இவற்றிலிருந்து மீண்டு வரக்கூடிய வாய்ப்புகளை இந்த மாதத்தின் பிற்பகுதியில் தருகின்றார். பத்து மற்றும் பதினஞ்சாம் தேதியிலிருந்து யோக பலன்கள் கிடைக்கிறது. அதனால பொருளாதார ரீதியாக ஆரம்பத்தில் வந்து சற்று சுண சுணக்கங்கள் ஏற்பட்டாலும் அதிலிருந்து மீளக்கூடிய வாய்ப்புகளும் உங்களுக்கு கிடைக்கிறது. சரியான நேரத்தில் தவணை கட்டுறது, வட்டி கட்டுறது அல்லது குடுக்கல் வாங்கல நிதானமான போக்கு, இதெல்லாம் கடைபிடிச்சிங்கன்னா பொருளாதாரத்தில் ஏற்றம் காண்பீர்கள். அதே போல தொழில் வியாபாரத்தை பொறுத்தளவுக்கு ஒரு சிறப்பான மாதம் தான். முதல் சொன்ன மாதிரி ஆரம்ப காலகட்டங்களில் தொழிலாளர்களிடையே ஒத்துழைப்பு கிடைப்பதற்கு லேபர் லேபர்ஸ் வந்து உங்களுக்கு சரியாக ஒத்துழைக்க மாட்டாங்க. அல்லது முதலீடுகளில் வந்து சிறு சில பிரச்சனை ஏற்படக்கூடிய வாய்ப்பு உண்டு. மூலதனங்களில் சிறு சில பிரச்சனை ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இதெல்லாம் நீங்கள் சரியான நேரத்தில் கரெக்டாக நீங்கள் பயன்படுத்தினீங்கன்னா இதெல்லாம் கொண்டு சரியாக கொண்டு போகிறதுக்கான வாய்ப்பு கிடைக்கும். வியாபாரத்தில் நல்ல ஒரு பலன்கள் கிடைக்கும். வியாபாரிகளால் லாபங்கள் கிடைக்கும். சின்ன சின்ன தொல்லைகள் வந்தாலும் இந்த மாதத்தை நீங்கள் சமாளிக்கிற அளவுக்கு வாய்ப்புகள் உண்டு. அடுத்து உடல் நலனில் தயவு செய்து கவனம் செலுத்துங்க. ஏன்னா இந்த வருஷம் இந்த மாதத்தை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரத்தம் சிந்தும் நிகழ்ச்சின்னு நடத்துறது கூட வாய்ப்புகள் உண்டு. அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்தீங்கன்னா இந்த குடும்ப நேரம் பார்த்தீங்கன்னா கல் தறிக்கு கூட ரத்தம் வரும். அந்த அளவுக்கு கூட இந்த இந்த மாதத்துல ஏதாவது சிறு சில ரத்த சம்பந்தப்பட்ட நிகழ்ச்சிகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு உண்டு. கொஞ்சம் கவனமாக இருந்துங்க. அடுத்து பாக்கியத்தை எதிர்பார்த்து காத்திருக்கவங்களுக்கெல்லாம் சகல பாக்கியங்களும் கிடைக்கும். ஏன்னா இந்த மாசத்துல பிற்பகுதியில் பூரா பாக்கியஸ்தானத்தில் உட்கார்றப்ப அந்த பாக்கிய யோகங்கள் உங்களுக்கு கிடைக்கும். சுபமங்கலத்தை எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய மகராசி என்பவர்கள் அனைவருக்குமே சுப செய்திகளும் சுப யோகங்களும் லாபத்தோடு மனம் விரும்பிய சுபங்கள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. அடுத்து மாணவ செல்வங்கள் சற்று கவனமாக இருந்துங்க. தேவையில்லாத வேலைகளில் ஈடுபடாதீர்கள். ஏன்னா இந்த மாதம் முழுவதுமே உங்களுக்கு சற்று பதட்டமான மாதம். அதுவும் குறிப்பாக சொல்ல போனோம்னா அந்த பாதி நாட்கள் பதினஞ்சாம் தேதி வரை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேவையில்லாத பதட்டம், தேவையில்லாத நபர்களால் உங்களுக்கு பிரச்சனை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஆசிரியர் மாணவர் உறவுல வந்து ஒற்றுமை கிடைப்பதற்கு குறைவான வாய்ப்பு உண்டு. அதனால் இதெல்லாம் கொஞ்சம் கவனமாக பார்த்துங்க. தேவையில்லாத செய்திகளை செய்யாதீங்க. அடுத்து பெண்களுக்கு கணவன் மனைவி உறவு அந்யூன்யமாக இருக்கும், பலப்படும், பலகீனங்கள் எல்லாம் மாற்றப்படும், லாபங்கள் உங்களுக்கு அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. இருந்த போதிலும் தேவையில்லாத அந்நிய நபர்களால் உங்களுக்கு சில சில குறுக்கீடுகளோ அல்லது பொறுப்பற்ற தன்மைகளோ கிடைப்பதற்கு வாய்ப்பு உண்டு. பொறுப்பற்ற தன்மைன்னா கணவர் வந்து சில தேவையில்லாத செயல் செய்யறதுக்கான வாய்ப்பு உண்டு. அதன் மூலமாக உங்களுக்குள்ள சில சில சண்டை சச்சரவுகள் இருப்பதற்கான வாய்ப்பு உண்டு. இருந்த போதிலும் நிதானமான போக்கை கடைபிடித்தால் நல்ல பலன்கள் நிச்சயமாக கிடைக்கும். அடுத்து மங்களத்தை எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய பெண்களுக்கெல்லாம் சுப செய்திகள் மங்களத்தோடு கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு. ஒரு சில நேரங்களை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா மங்கள நிகழ்ச்சியில் நெருக்கி போய் சில குழப்பங்களால் தட்டி போகிறதுக்கு வாய்ப்புகளோ அல்லது தள்ளி போகிறதுக்கான வாய்ப்புகள் நடக்கும். அதனால் கொஞ்சம் நிதானமாகவே நடந்துக்குங்க. அடுத்து மிக முக்கியமான விஷயம் தொழில் வியாபாரம். பெண்களுக்கு தொழில் வியாபாரத்தில் நல்ல பலன்கள் நிறைய கிடைக்க போகிறது. இவற்றெல்லாம் சரியான முறையில் நீங்கள் பயன்படுத்திக்கலுங்க. தேவையில்லாத உறவினர்கள் அல்லது நண்பர்களால் ஒரு குழப்பங்களை ஏற்படுத்தக்கூடிய அளவுக்கு இந்த மாசத்துல ஏதாவது ஒரு சின்ன குழப்பம் வரும். இந்த மாசத்துல நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் சொல்லி பார்க்குறப்ப ஆவணி மாதம் ரெண்டாம் தேதி ஓணம் பண்டிகை வருகிறது. மூணாம் தேதி அவிட்டம், ஆவணி அவிட்டம். இந்த தெய்வங்களை வழிபாடு பண்ணுங்க. சங்கடகர சதுர்த்தியில் விநாயகர் பெருமானை வழிபாடு பண்ணுங்க. அமாவாசை திதியில வந்து சர்வ அமாவாசை வருகிறது. அமாவாசை திதியில அவரவர் இல்லத்தில் இறந்த முன்னோர்களை வழிபாடு பண்ணுங்க. விநாயகர் சதுர்த்தி வருகிறது. இந்த மாசத்துல விநாயகர் பெருமானை வழிபாடு பண்ணுங்க. ரெண்டு சனி பிரதோஷம் வருகிறது. நந்திய பெருமானை சிவபெருமானை வழிபாடு பண்ணுங்க. இந்த மாதம் முழுவதுமே உங்களுக்கு சுபமான மாதமாக அமைத்துக் கொள்ள வேண்டியது உங்களுடைய கடமை என்று கூறி நன்றி, வணக்கம்.